ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு: விநாயக பெருமான் பெண் வடிவத்தில் சுசீந்திரத்தில் உள்ள தானுமாலையா பெருமாள் கோவில் காட்சி தருகிறார். இவருக்கு புடவைதான் அணிவிக்கப்படுகிறது. கணேசியாயினி என்ற திருநாமத்துடன் இவர் அருள் தருகின்றார். இந்த குறிப்பை அன்பர்கள் மனதிலே நிரப்பி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 6/2/2026, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் தை 23வது நாள், சுபமுகூர்த்த நாள், திருமயம் ஆண்டாள் புறப்பாடு, திருத்தணி முருகன் பால் அபிஷேகம், பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை, பிறகு 12:30 1:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை.
ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. திதி பஞ்சமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:03 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் நள்ளிரவு கடந்து 3:03 வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30. யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் சதயம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்ப ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு 16 ஆண்டு கால குரு தசையில் பாக்கியங்கள் பெருக என்ன வழி. குரு தசை ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் 16 ஆண்டுகள் நடைபெறும். இந்த தசையிலே நாம் வளமாக வாழ்வோம் என்று தெரிந்து கொள்ள ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் காட்ட வேண்டும். ஏன் இதை நான் சொல்லுகின்றேன் என்றால், அநேக பேர் குரு தசை வரும்பொழுது நாம் நல்ல நிலைக்கு வருவோம் என்றுதான் நினைப்பார். ஆனால் அந்த குரு தசையில் நமது ஜாதகத்தில் குரு பகவான் அமைந்துள்ள தன்மையை பொறுத்தே பலன்கள் கிடைக்கும். எடுத்துக்காட்டாக ஒருவருக்கு குரு தசை பிறக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் குரு தசையில் பிறப்பார்கள். இவர்களுக்கு குரு பகவான் லக்னத்திற்கு 12இல் வந்தார் பலன் தராது. லக்னத்திற்கு 6, 8இல் வந்தாலும் பலன் தராது. அதுபோல சனி வீட்டில் குரு வந்தாலும் பலன் தராது. மகர வீட்டில் குரு நீச்சமடைகின்றார். எனவே மகர வீட்டில் குரு இருக்க பிறந்தவன் குரு தசையில் நல்ல பலன்களை அடைய முடியாது. சேர்த்து வைத்த தங்க நகையும் சேர்ந்து வங்கியிலே அடகு வைக்க அது வங்கியிலே சென்று மறைந்துவிடும். குரு தசையின் ஆரம்பத்திலே வங்கிக்கு போகும் அந்த நகையை மீட்க 16 ஆண்டுகள் ஆகிவிடும். இதுபோல் 12இல் குரு வந்தால் தகப்பனுக்கு பீடை, மாராகத்துக்கு சமான கண்டங்களை, பொன் பொருள் சேதம் போன்ற துர்பலனை கொடுத்துவிடும். அதுபோல குரு 6இல் இருந்தால் அந்த தசை முடியும் வரை நோய் நொடிகளை தரும். குரு 8இல் இருந்தால் அவர் அந்த தசை முழுவதும் வயிற்று நோயால் அவதிப்படுவார். குரு 8இல் உள்ளவர் அந்த தசை வரும்போது மருத்துவரிடம் சென்று தகுந்த சிகிச்சையை எடுத்துக்கொள்ள வேண்டும். மருந்து கடையில் மருந்து வாங்கி உண்ணும் பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். இதனை வலியுறுத்தி கூறுவதன் நோக்கம், குரு 8இல் வரும்போது ஒரு சிலருக்கு கேன்சர் போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகம் உள்ளது. எனவே மருத்துவரிடம் பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும். குரு பகவான் எந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலும் குரு தசை காலம் முழுவதும் அதன் முழு பலனையும் சாதகத்தையும் அனுபவிக்க கீழ்கண்ட, அதாவது இந்த எளிய பரிகாரத்தை மேற்கொள்ள வேண்டும்.
குரு 6, 8, 12 அமர்ந்து தொல்லைகள் கொடுப்பது குறை. முதலாவது பரிகாரம், குரு தசை நடப்பவர்கள் குரு 6, 8, 12 உள்ளவர்கள் உட்பட வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் ஆடை அணியும் பழக்கத்தை கொள்ள வேண்டும். மஞ்சள் ஆடையின் மகிமையை உணர்வீர்கள். கைக்குட்டை பயன்படுத்துபவர்கள் குரு தசை முடியும் வரை மஞ்சள் நிற கைக்குட்டையை பயன்படுத்துவது நன்மையை தரும். இரண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு வருடமும் திருச்செந்தூர் முருகனை சென்று தரிசித்து வருவோர் நல்ல பலன்களை அடைவார்கள். இது அனுபவ பரிகாரம். முடிந்த வரையில் வியாழக்கிழமையில் அன்னதானம் செய்வது உத்தமம். நாளைய தினம் தசாபுத்திகள் தரும் நோய்களிலிருந்து தற்காத்து கொள்ள எளிய வழி, அதற்கு உண்டான கிரக அடைவுகள் மற்றும் பொருத்தமான பரிகாரங்களை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறரை வழிநடத்துகின்ற பகுதியும் இதுவே. அசுபர்கள், அதாவது இப்பொழுது நாம் தொடர்ந்து ஐந்தாவது பாவத்தை பார்த்து கொண்டே சில தினங்களை நாம் கழித்து கொண்டே வருகிறோம். ஐந்தாவது பாவம் என்பது குழந்தைகளுடைய ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற ஸ்தானம், குல தெய்வத்தை அறிகின்ற ஸ்தானம். அப்படிப்பட்ட அந்த ஸ்தானத்திலே இருக்கின்ற கிரக இணைவுகளை கொண்டு அதனுடைய பலாபலனை மற்றும் தந்தைக்கு கர்மகாரியம் செய்யாத பிள்ளைகள் யார் என்பதை, ஏன் அலியாக குழந்தை பிறக்கிறது என்பதை இன்றைய தினம் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அசுபர்கள் 5, 8, 12 இருக்க புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. பெண்களுக்கு ஐந்தாம் அதிபர் நீச்சம் மறைவு 3, 6, 8, 12 பலம் குறைந்து அமர்வதால் புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. பெண்களுக்கு ஒன்பதாம் அதிபர் பலம் குறைந்து 6, 8, 12 நீச்சம் பெற்றிருக்க புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. ஏழாம் வீட்டில் சூரியன் சுக்கிரன் கூடி இருக்க மேலும் இல்லற வாழ்க்கையிலே பல குழப்பங்கள். ஐந்தாம் அதிபர் நீச்சம் பெற்று ஐந்தாம் வீட்டிலே புதன் சனி கூடி நின்றால் குழந்தை பாக்கியம் இருக்காது. rishabam kumbam ஆகிய வீடுகளில் ஐந்தாம் அதிபர் நின்றாலும் புத்திர பாக்கியம் இருக்காது. தந்தைக்கு கர்மகாரியம் செய்யாத பிள்ளைகள் ஐந்தாம் அதிபர் எட்டிலே அஸ்தமனம் பெற்றிருக்க பிள்ளைகளால் தந்தைக்கு பிரயோஜனம் இல்லை. புத்திர காரகனான குரு 12 மறைந்தால் பிரயோஜனம் இல்லை. 8, 12 இடங்களிலே சொந்த வீடாக இருந்தால் பிள்ளைகளுக்கு தந்தை கொல்லி போடுவார்கள். செவ்வாய் புதன் கூடி 10 இருந்தால் தந்தைக்கும் மகனுக்கும் பகை. தந்தை பிள்ளைகளுக்கு கொல்லி போட மாட்டார்கள். சூரியன் சனி கூடி இருக்க தந்தைக்கும் மகளுக்கும் பகை உண்டாகும். ஐந்திலே சூரியன் ராகு கேதுவோடு இருக்க தந்தையே பகையாக நினைப்பார். அலியாக பிறக்கின்ற தன்மையை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தை பௌர்ணமியில் உதயமாகும் சுக்கிரன். இன்று முதல் அடுத்த 9 மாதங்கள் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு பணச்சிக்கலே கிடையாது. ஜோதிடத்தில் அசுரர்களின் குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு போன்ற அம்சங்களுக்கு காரகனாய் விளங்கும் சுக்கிரன் rishabam மற்றும் thulam ராசிகளுடைய அதிபதியாய் உள்ளார். ஜோதிடத்திலே அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு போன்ற அம்சங்களுக்கு காரகனாய் இருக்கின்றார். சுக்கிரன் rishabam மற்றும் thulam ராசியின் அதிபதியாகவும் உள்ளார். பொதுவாக ஒரு ராசியில் சுமார் ஒரு மாத காலம் தங்கும் சுக்கிரன் அவ்வப்போது அஸ்தமனும் உதயமும் அடைவது வழக்கம். சுக்கிரனின் இவ்வகை நிலை மாற்றங்கள் மனித வாழ்க்கையிலே குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பது ஜோதிட நம்பிக்கை. இதுவரை அஸ்தமன நிலையில் இருந்த சுக்கிரன் பிப்ரவரி 1ஆம் தேதி மீண்டும் உதயமாக உள்ளார். இந்த நாளிலே தை பௌர்ணமியும் வருவதால் தை பௌர்ணமி தினத்திலே சுக்கிரன் உதயமாவது மிகவும் மங்களகரமான யோகமாய் கருதப்படுகிறது. இந்த கிரக மாற்றத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு நிதி முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி மற்றும் வாழ்க்கை நிலைத்தன்மை போன்ற சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகின்றன. குறிப்பாக சுக்கிரன் அடுத்த 9 மாதங்கள் சாதகமான நிலையில் இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு தீபாவளி வரை பண பிரச்சனை இல்லாமல் அதிர்ஷ்டத்தை தொடர்ந்து துணை நிற்கும் காலமாய் அமையும் என கூறப்படுகிறது. இந்த நிலையிலே கடந்த தை பௌர்ணமியில் உதயமாகும் சுக்கிரனால் இன்று முதல் அடுத்த 9 மாதங்கள் நல்ல பலன்களை பெற உள்ள ராசிகளை குறித்து பார்ப்போம். முதலிலே மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 10ஆம் வீட்டிலே உதயமாவதால் தொழில் மற்றும் பணிகளிலே முன்னேற்றம் வாய்ப்பு அதிகரிக்கும். வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து லாபம் பெறும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பரம்பரை சொத்துக்களின் மீதும் எதிர்பாராத வருமானம் கிடைக்கலாம். நீண்ட நாட்களாக சிக்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். இதுவரை இருந்த பணச்சிக்கல்கள் படிப்படியாய் மாறும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 8ஆம் வீட்டில் உதயமாவதால் உறவுகளில் இருந்த குழப்பங்கள் விலகி உறவுகள் வலுப்பெறும். அதிர்ஷ்டம் முழுமையாய் கை கொடுக்கும் காலமாய் இது அமையும். பல்வேறு வழிகளிலே இருந்து வந்த பணவரவு அதிகரிக்கும். நீண்ட காலமாய் கிடைக்காமல் இருந்த பணம் திரும்ப கிடைக்கும். குறைந்த முயற்சியிலே பெரிய வெற்றிகளை அடைய முடியும்.
புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கும் வாய்ப்புகளும் உருவாகும். கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 7ஆம் வீட்டில் உதயமாவதால் திருமண வாழ்க்கையிலே நீண்ட காலமாய் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். காதல் உறவுகள் மேலும் வலுப்பெறும். நிதி நிலையில் நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்கும். கடனாய் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். இதுவரை சந்தித்து வந்த பணப்பிரச்சனைகள் தீர்ந்து பொருளாதார நிலை உறுதியாகும். மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 11வது வீட்டில் உதயமாவதால் வருமானத்தில் குறிப்பிடத்தக்க உயர்வு ஏற்படும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். வீடு அல்லது வாகனம் வாங்கும் யோகம் அமையலாம். பல வழிகளிலே இருந்த நல்ல செய்திகள் கிடைக்கும். வணிகத்திலே ஈடுபடுபவர்களுக்கு லாபம் அதிகரித்து எதிர்பாராத புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய கனிவான கவனத்திற்கு இப்பொழுது பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் காலையிலே 6 மணி அளவிலும் மாலையிலே காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் வெளியிடப்படுகிறது. அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவான விளக்கமான பலாபலன்கள் சொல்லப்படுகிறது. நீங்கள் கூர்ந்து கேட்டு நன்மையை பெற்று உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. அதிலே 4வது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற மிக மிக முக்கியமான பகுதி இதுவாகும். அன்பர்கள் இதை பயன்படுத்தி ஜோதிட அறிவை விருத்தி செய்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனிபலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது தொடர்ந்து நாம் ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் விளக்கமாகவும் பெற இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். புதிய சுபகாரியங்கள் முயற்சியில் சில தடைகளுக்கு பின் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றலாம். அன்றாட பணிகளிலே சுறுசுறுப்புடன் செயல்படும் ஆற்றலை பெறுவீர்கள். புத்திர வகையிலே மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் பச்சை.
அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 9. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சுபகாரிய முயற்சிகள் சில தடைகளுக்கு பின் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகளிலே சுறுசுறுப்புடன் செயல்படும். நல்லதொரு ஆற்றலை பெற்று புத்திர வழியிலே மகிழ்ச்சி நிலவுகின்ற தன்மையை இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு அருமையான ஒரு பரிசு. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று முயற்சிகளில் தடை தாமதங்கள் சந்திக்க நேரிடும் என்றாலும் எதிலும் எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறி விடுவீர்கள். கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் ஒற்றுமை குறையாது. உற்றார் உறவினருக்கு ஆதரவு ஓரளவுக்கு திருப்தி தரும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 9, 3. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று முயற்சிகளில் தடை தாமதங்களை சந்திக்க நேரிடும் என்றாலும் எதிலும் எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறி விடுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினால் ஒற்றுமை குறையாது. மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்றார் உறவினருக்கு ஆதரவு ஓரளவு திருப்தி தரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து முடிந்தவரை பிறருடைய விஷயங்களில் தலையீடு செய்யாதிருப்பது உத்தமம். சுபகாரிய முயற்சிகள் தடைகளுக்கு பின்பே அனுகூல பலன்களை அடைவீர்கள். பண வரவுகள் ஓரளவுக்கு திருப்தி அளிப்பதாக இருந்தாலும் பண விஷயத்தில் பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பது, வாக்குறுதி கொடுப்பது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அடர் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது, முடிந்தவரை பிறர் விஷயங்களை தலையிடாத இருப்பது உத்தமம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்பே அனுகூல பலன்களை அடைவீர்கள். பணவரவு ஓரளவுக்கு திருப்திகரமாய் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண விஷயத்தில் பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பது, வாக்குறுதி கொடுப்பது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்கும் மீண்டும் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உற்சாகம் உண்டாகும். பிரச்சனைகள் யாவும் படிப்படியாய் குறைந்து மன நிம்மதி உண்டாகும். அலைச்சல் டென்ஷன்கள் மறையும். பூர்வீக சொத்து வழிகளிலே லாபம் உண்டாகும். சிலருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 7. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் செய்து முடிக்கும் மீண்டும் முயற்சிகளில் மேற்கொள்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் உண்டாகும். பிரச்சனைகள் யாவும் படிப்படியாய் குறைந்து மன நிம்மதி உண்டாகும். அலைச்சல் டென்ஷன்கள் மறையும். பூர்வீக சொத்து வழியிலே லாபங்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எந்தவித போட்டியும் சமாளித்து முன்னேற்றம் அடையக்கூடிய ஆற்றலை பெறுவார்கள். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி தொழிலை விரிவு செய்யும் நினைக்கும் காரியங்களை சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 5. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். தொழில் வியாபாரம் செய்வார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்தவித போட்டிகளையும் சமாளித்து முன்னேற்றம் அடையக்கூடிய ஆற்றலை பெறுவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி தொழிலை விரிவு செய்ய நினைக்கும் காரியங்கள் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகி உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புகளால் வேலை பளு குறையும். சகோதரிடம் கவனமாய் பேசி பழகுவது நல்லது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகி உயர் அதிகாரியுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடனிருப்பவர்கள் ஒத்துழைப்பால் வேலை பளு குறையும். சகோதரரிடம் கவனமாய் பேசி பழகுவது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டா. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உங்கள் உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாகவே இருக்கும். அடிக்கடி ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டாலும் உடனடியாக சரியாகிவிடும். தேவையற்ற பயணங்கள் மேற்கொள்ள சூழ்நிலைகள் உடல்நிலை சோர்வடைய என்றாலும் அதன் மூலம் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை அடைய முடியும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, ஊதா, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 5, 9. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்கள் உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். அடிக்கடி ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே சரியாகிவிடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையற்ற பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உடல்நிலை சோர்வடையும் என்றாலும் அதன் மூலம் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை அடைய முடியும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. இறை பக்தியோடு செய்கின்ற அனைத்து காரியங்களும் முதலிலே சோர்வாக இருந்தாலும் கடைசியில் உங்களுக்கு சாதகமாய் முடியும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று மனைவி பிள்ளைகளால் சிறிதளவு மருத்துவ செலவுகளை எதிர்கொள்வீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் ஒற்றுமை குறையாது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் ஓரளவுக்கு பலன்களை அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். பிள்ளைகளால் டென்ஷன் ஏற்பட்டு நீங்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மனைவி பிள்ளைகளால் சிறிதளவு மருத்துவ செலவுகளை எதிர்கொள்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினால் ஒற்றுமை குறையாது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் ஓரளவு அனுகூலமான பலனை அடைவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் டென்ஷன் ஏற்பட்டு நீங்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று திருமண சுபகாரியங்களை முயற்சிகளை மேற்கொள்வது சில காலம் தள்ளி வைப்பது நல்லது. புத்திரர்களால் சில மனச்சஞ்சலம் தோன்றினால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. பொருளாதார நிலை திருப்திகரமாகவே இருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டால் சேமிக்க முடியும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 5, 9. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று திருமண சுபகாரியங்களை முயற்சிகளை மேற்கொள்வதை சில காலம் தள்ளி வைப்பது நல்லது. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புத்திரர்களால் சில மனச்சஞ்சலம் தோன்றினாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டால் சேமிக்க முடியும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்ட் போன்ற துறையில் உள்ளவர்கள் ஓரளவு சிறப்பான லாபத்தை பெற முடியும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்துவதை தவிர்ப்பது நல்லது. பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பது, வாக்குறுதிகளை கொடுப்பது தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை அதிகரிக்கும். கவலை நீங்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்ட் போன்ற துறையில் உள்ளவர்கள் ஓரளவு சிறப்பான லாபத்தை பெற முடியும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகை ஈடுபடுத்துவதை தவிர்ப்பது நல்லது. பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பது, வாக்குறுதிகள் கொடுப்பது தவிர்ப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை அதிகரிக்கும். கவலை நீங்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது நிச்சயம் உங்களுடைய சந்திராஷ்ட தின தாக்குதலில் இருந்து உங்களை காப்பாற்றும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பது தாமதம் உண்டாகலாம். வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து ஆர்டர்கள் கிடைக்கும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பும் கூட்டாளிகளுடைய ஆதரவும் மன மகிழ்ச்சியை உண்டாக்கிவிடும்.
வாங்கிய வங்கி கடன்களை அடைத்து விடுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெளிர் பச்சை, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் 6, 9. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சுபவிரய செலவுகள் அதிகரிக்கும். அடுத்தவருக்கு உதவி செய்ய போகும்போது கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பது தாமதம் உண்டாகலாம். வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து ஆர்டர்கள் கிடைக்கும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பும் கூட்டாளிகளுடைய ஆதரவும் மன மகிழ்ச்சியை உண்டாக்கிவிடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாங்கிய வங்கி கடன்களை அடைத்து விடுவீர்கள். அதனால் இன்றைய அளவிலே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.